இந்த வீடியோவில் வந்து லைனிங் துணி தான் கட் பண்ணி காட்ட போகிறேன் உங்க உங்களுக்கு. பாருங்கள், இப்போ லைனிங் துணி வந்து தண்ணியில் போட்டு அயன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். ஏன்னா காட்டன் துணி தான் வரும். நம்ம எதுக்கும் எல்லா துணியுமே வந்து நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா தான் வந்து தண்ணி துணி சுருக்கு இல்லாமல் இருக்கும். பாருங்கள், ரெண்டு நாளாக மடிச்சுக்கலாம். நேர் வாக்கில் மடிங்க. ஏன்னா கரை சைடு வந்து அடுத்த பக்கம் இருக்கிற மாதிரி மடிக்கணும். நான் வந்து லாஸ்ட்டில் வந்து கால் இன்ச்சுக்கு வந்து துணி வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா கிராஸ் இருந்ததுன்னா அதை கட் பண்ணி விட்டுடலாம். கை கட் பண்ண போகிறேன். கைக்கு வந்து துணி வந்து நீள வாக்கில் தான் போடணும். அதில் வந்து நம்ம லைனிங் தைக்கிறதுனால அந்த கால் இன்ச்சு மார்க் பண்ணி இருக்கிறதே போதுமானதாக இருக்கும். நம்ம அப்படியே அடித்து திருப்புறதுனால. இப்போ வந்து லெஃப்ட் சைடு கையை வச்சுக்கிட்டேன். பாருங்கள், கை வந்து கொஞ்சம் ஒரு ஒரு இன்ச்சுக்கு இறக்கம் வேணும் அப்படின்னு சொல்லி வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் கீழே கொஞ்சம் இறக்கத்துக்கு ஒரு இன்ச்சுக்கு விட்டுட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பார்த்துக்கலாம், இந்த மாதிரி பார்த்துக்கலாம். ஒரு இன்ச்சு இருக்குது. கால் இன்ச்சு வந்து தைக்கிறதுக்கும் ஒரு இன்ச்சு கை நீளத்துக்கும் விட்டுட்டேன். தையல் அளவில் ஒரு மார்க்கும், தையலை விட்டுட்டு ஒரு மார்க்கும், தையலுக்கு மேலே கால் இன்ச்சு விட்டு ஒரு மார்க், ரெண்டு மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கை பண்ணிக்கங்க. அப்போ தான் ஆம்கோல் சுருக்கமெல்லாம் வரவே வராது. கீழே கையினுடைய அளவை போட்டுக்கலாம். இப்போ வந்து கீழே வந்து துணி கம்மியாக இருக்குதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நான் துணி வந்து ஜாயின் பண்ணிக்குவேன். ஏன்னா நீள வாக்கில் நம்ம கட் பண்ணையில் இப்படி வரும். இப்போ வந்து இடையில ஒரு ஸ்கேல் வச்சு நான் மார்க் பண்ணுறேன் பாருங்க. ரெண்டு மார்க் பண்ணியிருந்தல, அதிலிருந்து ஃபஸ்ட்டு மார்க் ஒன்று. இப்போ வந்து மேலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் கீழ கீழே இறக்கலாம். அதிலிருந்து நம்ம வளைவு எடுத்துக்கலாம். ஏன்னா சென்டரில் தான் எவ்வளோ வளைக்கிறதுன்னு தெரியாது. அதனால வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணிங்கன்னா கை வந்து கரெக்டாக வரும். இந்த மாதிரி வளைச்சிக்குங்க. ஏன்னா மேலே வந்து ஒட்டக்கூடாது, கீழே வந்து நீங்கள் இதில் தான் ஜாயின் பண்ணணும். இடையில மட்டும்தான் கை வந்து ஆம்கோல் குடஞ்சி வெட்டணும். பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ வந்து க ரெண்டு துணி மட்டும் நம்ம விரித்து போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம் கையை. அவ்வளோதான், கை க கை கட் பண்ணியாச்சு. இனி வந்து பேக் துணி கட் பண்ணிக்கலாம். அதுக்கு ரெண்டாக மடித்து போட்டு மடிப்பு பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும், ஓப்பன் சைடு வந்து அடுத்த பக்கம் இருக்கணும். அந்த மாதிரி போட்டுக்குங்க. இப்போ லைனிங் இந்த இது மெயின் துணி வச்சு அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம வந்து, ஆனால் அளவு ப்ளவுஸ் வச்சு தே மார்க் பண்ணுறது வந்து கரெக்டாக மார்க் பண்ணணும். ஏன்னா அளவு வந்து கரெக்டாக சுருக்கு சுருக்காக இல்லாமல் நம்ம கரெக்டாக துணி வந்து மடித்து கரெக்டாக இழுத்து கரெக்டாக வைக்கணும்.
பாருங்க, இப்படி இழுத்து நல்லா இழுத்து வச்சுக்கோங்க. கீழே வந்து நான் இந்த ப்ளவுஸ் என்ன இறக் இறக்கம் இருக்குதோ அதே அளவு தான் நான் வச்சுக்குவேன். ஏன்னா அதிகமாக கீழே நான் துணி விட மாட்டேன். இதை நான் தைக்கிற வீடியோவும் போடுவேன், நீங்கள் பாருங்கள். நான் எப்படி தைக்கிறேன், இந்த ப்ளவுஸ் கட் பண்ணி நான் எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ கழுத்து பக்கம் எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு நம்ம பார்த்து வச்சுக்கலாம். கழுத்து பக்கம் கால் இன்ச்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா த தச்சு வரையில் கால் இன்ச்சு கம்மியாகும். அப்போ வந்து கழுத்துக்கு கரெக்டாக இருக்கும். மேலேயும் கால் இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டு இப்போ ஷோல்டர் பக்கம் வந்து ரெண்டு மார்க் பண்ணியிருக்கேன்னா ஒன்று தையல் அளவில் ஒரு மார்க்கும், தையலுக்கு இந்த பக்கம் கால் இன்ச்சு விட்டு ஒரு மார்க் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி நெக்கு சைடும் அதே மாதிரி தான் பண்ணியிருக்கிறேன். ஷோல்டர் பக்கம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. இப்போ வந்து ஆம் ஆம்கோல் பகுதிக்கு வந்துடலாம். ஆம்கோல் பகுதியில் வந்து தையலுக்கு மேலே கால் இன்ச்சு விட்டு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ எக்ஸ்ட்ரா துணிக்கு வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போது துணி கையில் அமுத்திக்கிட்டு இப்படி இந்த பக்கம் வந்து ஆம்கோல் பக்கம் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இந்த தையலை கையில் அமுத்திக்கிட்டு அவ்வளோதான். பாருங்கள், இப்போ நான் வந்து இதிலிருந்து மார்க் பண்ணுறேன்னா நம்ம அதிலேருந்து ஒரு இன்ச்சியோ ஒன்றரை இன்ச்சு சேர்த்தி வந்து நம்ம கட் பண்ணுறதுக்கான ஒரு அடையாளம் வந்துடும். இப்போ பாருங்கள், இது ஒரு இதிலிருந்து நம்ம வந்து வளைச்சி எடுத்துக்கலாம். மேலேருந்து ஒரு கீழே இந்த இதிலிருந்து ஒரு மூணு இன்ச்சு விட்டு நம்ம மார்க் பண்ணிட்டோம்னா வளைக்கிறது கரெக்டாக இருக்குது. இந்த பக்கத்துலேயே ஒரு மூணு இன்ச்சு எடுத்தோம்னா கரெக்டாக வளைச்சிக்கலாம். இப்போ அங்கேருந்து வளைச்சி கொண்டுட்டு வரணும். மேலே தையலுக்கு கால் இன்ச்சு விட்டுட்டேன் ஷோல்டர் பக்கம். இந்த மாதிரி வளைச்சி கொண்டுட்டு வந்துடலாம். அதுதான் பேக் துணி, அவ்வளோதான். பாருங்கள், இதில் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு பக்கமாக இருக்குது. ரெண்டு இங்கே இருக்குது. ஒன்றரை இன்ச்சு கேப் வந்து இதில் விழுகுது விழுகுது. ஆனால் சில பேர்த்துக்கு வந்து ஒரு இன்ச்சு தான் வரும். என் ஒரு இன்ச்சு வரும். ஒருத்தர் ஒவ்வொருத்தருக்கு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு வரும். இந்த ஆம்கோல் பக்கம் வந்து பின்னாடி பக்கம் வந்து ரெண்டு இன்ச்சு விட்டு சதை சில பேர்த்துக்கு சதை அந்த இடத்துல நல்லா சதையாக சதையாக இருக்கும். அதனால வந்து நம்ம அந்த இடத்துல அவங்களுக்கு விட்டு தான் வந்து நம்ம ரெண்டு இன்ச்சு அளவுக்கு துணி விட்டு தான் நம்ம கட் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் இதில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து எலும்பாக ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து கொஞ்சம் துணி கம்மியாகத்தே வரும். நம்ம அளவு ப்ளவுஸில் என்ன வருதோ நம்ம அந்த மாதிரி தான் கட் பண்ணணும். பாருங்கள், பேக் துணி கட் பண்ணியாச்சு. இனி ஃப்ரண்ட் துணி கட் பண்ணிக்கலாம். கிராஸ் துணி அதையே வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஓப்பன் பக்கம் நம்ம நம்மளை பார்த்த மாதிரி வச்சுக்கிட்டேன். ஏன்னா வரிகள் வந்து அந்த துணியினுடைய வரிகள் வந்து ஆம்கோல் பக்கம் போகிற மாதிரி இருக்கணும். பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வரிகள் வந்து அந்த மாதிரி போகணும். கழுத்து இந்த பக்கம் இருக்குது. கழுத்து வந்து இதில் ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச்சுக்கு வந்து மேலே தான் வரணும். ஏன்னா முன்னாடி கழுத்து வந்து மேலே இருக்கணும், அது பின்னாடி கழுத்து வந்து கீழே. இது நான் வந்து சும்மா ஒரு நிதானமாக தான் போடுறேன். இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு பார்த்துக்கலாம் இந்த மார்க்கெல்லாம் கரெக்டாக இருக்குதான்ட்டு. ஏன்னா நம்ம பேக் துணி வச்சு ஃப்ரண்டில் வந்து வரைகிறதுங்கிறது வந்து கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கணும். ஏன்னா நெக்கெல்லாம் வந்து நானாக தான் போட்டேன். ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு ஹைட் போட்டேன். இப்போ பாருங்கள், கீழே இறக்கம் வந்து அதிகமாக வச்சுட்டேன். அதில் இப்போ இதில் இன்னும் கம்மியாகும். நெக்குக்கெல்லாம் கரெக்டாக இருக்குது. சைடு நம்ம சைடு மார்க் பண்ணுறது தையலுக்கும் அது கரெக்டாக இருக்குது. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் மேலே வருது, கரெக்டாக தான் வருது. நம்ம இந்த மாதிரி பே பேக் துணியை வச்சு ஃப்ரண்ட்டுக்கு வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். அளவு ப்ளவுஸ் வச்சே கட் பண்ணலாம், க கரெக்டாகத்தே வரும். ஒவ்வொரு ஒரு டைம் வந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து அளந்துட்டு அப்புறம் டேப் எடுத்து டேப்பை வச்சு நம்ம மார்க் பண்ணி அப்புறம் கட் பண்ணிக்கிட்டு இருந்தால் அது டைம் வேஸ்ட் ஆகும். ஆனால் இது கரெக்டாகத்தே இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து கட் பண்ணிவிட்டு எடுத்து வைக்க கரெக்டாக இருக்குது. கையே எல்லாமே கட் பண்ணியாச்சு. இனி வந்து பட்டி கட் பண்ணணும். சைடில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அது இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி இருந்தாலும் நம்ம தைச்சதுக்கப்புறம் மிச்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி கடைசியில் நம்ம கட் பண்ணத்தான் போகிறோம். சைடில் வந்து அதிகமாக இருக்கிறத பற்றி நம்ம நினச்சிக்கவே வேண்டியதில்லை. இப்போ இது வந்து பட்டி கட் பண்ணிக்கலாம். பட்டி பாருங்கள், அந்த அளவு தான் இருக்குது. இது நாலாக மடி ரெண்டாக மடிச்சிருக்கேன். அப்புறம் மெயின் துணி ஒரு துணி வரும், மொத்தம் மூணு துணி வந்துடும். நம்ம இந்த துணியே சரியாக இருக்குது நம்மளுக்கு பட்டிக்கு.
இப்போ இது சரியாக இருக்கும். சரியாக போச்சு பட்டிக்கும். அவ்வளவுதாங்க. லைனிங் துணி கட் பண்ணுறது அவ்வளோதான். நீ இதை வச்சு வச்சு நம்ம வந்து மெயின் துணி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒவ்வொரு துணியாக கட் பண்ணியாச்சு. கை பட்டிக்கு எல்லாமே கட் பண்ணியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி கட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து தைக்கிற வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.